Tirunelveli மாநகரம், அங்கே சாலியர் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவிலிருந்து ராமையன்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போகக்கூடிய ஒரு வழி, அங்கே வந்து கோயில் விளக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது பக்கத்தில் வச்சு ஒரு நபரை, ஒரு வாலிபரை கொலை பண்ணதுக்கப்புறம் அவரை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஒருத்தர் தகவல் சொல்கிறார். ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. தேடி எங்கே நடந்தது, ஏது நடந்தது விவரம், ஒரு கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க அவ்வளோங்கிறது, அவ்வளோதான் தகவல். யாரை கொன்னாங்க, எங்கே கொன்னாங்க, எங்கே புதைச்சாங்க, யார் பண்ணாங்க தெரியாது, எதுக்காக பண்ணாங்க தெரியாது. இந்த ஆறுமுகம் வந்து அதில் ஒரு பையனோட தங்கையை லவ் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த லவ் பண்ணிகிட்டு இருக்கிறத இந்த பையன் கண்டிச்சிருக்கான். இது கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக நடக்குது. ஆனால் அந்த ஆறுமுகம் அதை கேட்குறதில்ல. மண் புது மண்ணாக இருக்குது. அந்த புது மண்ணிலிருந்து வெளியே ஒரு கை விரல் மட்டும் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நெல்லையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கொலை பண்ணி புதைச்சிருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
திருநெல்வேலி மாநகரம், நெல்லை மாநகரம். அந்த நெல்லை மாநகரத்தில் திருநெல்வேலி டவுன் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதாவது திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறத திருநெல்வேலி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேற்கே இருக்கக்கூடிய திருநெல்வேலி டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நெல்லையில் ஒரு பகுதி தான் அது. அங்கே சாலியர் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவிலிருந்து ராமையன்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு போகக்கூடிய ஒரு வழி, அங்கே வந்து கோயில் விளக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த கோவில் வந்து குருநாதன் கோயில் ஏதோ சொல்லுவாங்க. அது பக்கத்தில் வச்சு ஒரு நபரை, ஒரு வாலிபரை நேற்று, அதாவது ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்றைக்கி மாலையில் கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் அவரை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஒருத்தர் தகவல் சொல்கிறார். இந்த தகவல் வந்து நெல்லை மாநகர கமிஷனருக்கு நாலேஜுக்கு போகுது. அவர் உடனே காவல்துறையை முழு வீச்சில் இறக்கி இது என்னென்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. காவல்துறையினர் வந்து நேற்று ராத்திரி ஒன்பது மணிலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. தேடி எங்கே நடந்தது, ஏது நடந்தது விவரம், ஒரு கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க அவ்வளோங்கிறது, அவ்வளோதான் தகவல். யாரை கொன்னாங்க, எங்கே கொன்னாங்க, எங்கே புதைச்சாங்க, யார் பண்ணாங்க தெரியாது, எதுக்காக பண்ணாங்க தெரியாது. இதை வந்து நெல்லை மாநகர காவல்துறை மொத்த ஸ்ட்ரென்த்தும் கம்ப்ளீட்டாக நெல்லையில் ஃபுல்லாக ஒவ்வொரு தெரு தெருவாக சந்து சந்தாக போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து பன்னிரெண்டு மணிக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க.
அந்த நான் சொன்ன ராமையன்பட்டி பக்கத்தில் கோவில் இருக்குது, அந்த பகுதியில் வந்து ஒரு நபர் புதைக்கப்பட்டிருக்கார். அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. மண் வந்து புதுசாக இருக்குது, ஒரு ஆள் புதைச்சிருக்கு. அப்புறம் தோண்டி பார்த்தாச்சுன்னா இறந்து போன நபரோட பாடி உள்ளே இருக்குது. அப்புறம் அது யார் என்னென்ன வெளியே எடுத்து விசாரித்தாங்கன்னா, அவர் பேர் ஆறுமுகம். அவர் வந்து இருபது வயசு தான் ஆகுது, அவருக்கு சின்ன வயசு தான், வாலிபர். அவர் மீது சில குற்ற வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, விசாரணையில் தெரிய வரும். அந்த குற்ற வழக்குகளை சம்மந்தப்பட்ட ஆறுமுகம் தான் கொலை செய்யப்பட்டிருக்கார். அப்போ யார் அவருக்கு விரோதி, அவர் யாரு கூட கடைசியாக பார்க்கப்பட்டார், யாரு கூட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கையில் ஒரு நான்கு பேரை சொல்கிறாங்க. அந்த நாலு பேர் கூட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா ஒரு சிறுவன். இந்த சொல்ல போனால் நாலு பேரில் மூணு பேர் கிட்டத்தட்ட சிறுவர்கள் தான். பதினெட்டு வயதுக்கு உள்பட்ட ஒரு பையன், மற்றவங்களாம் அந்த பதினெட்டு வயசை ஒட்டி இருக்கிறவங்க. விஷால்னு ஒருத்தர். இவங்க தான் அவர் கூட இருந்திருக்காங்கன்னொடனே அவங்கள தேட ஆரம்பித்தாங்க. அவங்க எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க, தலைமறைவாகிட்டாங்க. அப்புறம் தேடி பிடிச்சி ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவங்கள விசாரிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த ஆறுமுகம் வந்து அதில் ஒரு பையனோட தங்கையை லவ் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த லவ் பண்ணிகிட்டு இருக்கிறத இந்த பையன் கண்டிச்சிருக்கான். இது கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக நடக்குது. ஆனால் அந்த ஆறுமுகம் அதை கேட்குறதில்ல. தொடர்ந்து அந்த பெண்ணிகிட்ட பேசுகிறதும் அந்த மாதிரி பழகிறதுமா இருக்கிறான். அந்த உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான், சார் நண்பர்களோடு சேர்ந்து திட்டம் போடுறான். திட்டம் போட்டு இவனை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள ஒரு பையன் தங்கச்சியை லவ் பண்ணார் அப்படிங்கிறதுக்காக அவரை கொலை செய்கிறதுக்கு திட்டம் போடுறான். திட்டம் போட்டு நண்பர்கள் கூட சேர்ந்து கூடி பேசுகிறான். பேசி தண்ணி அடிக்கலான்னு சொல்லி அவரை கூட்டு வரான் ஆறுமுகத்தை. கூட்டு வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிக்கையில் அவரை மறைவான இடத்துக்கு கூட்டு போய் வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. அவர் போதையில் இருந்தனால அவருக்கு தெரியல. கொலை பண்ணி பாடியை பக்கத்தில் குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. புதைச்சிட்டு அங்கேருந்து எஸ்கேப் தலைமறைவாகிறாங்க. ஆகிறப்போ காவல்துறைக்கு இவங்க தான் தகவல் சொன்னாங்க, ஒருத்தனை கொலை பண்ணி புதைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. யாரோ ஒரு மர்ம நபர் பேசுகிற மாதிரி பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிச்சு முடிஞ்ச அப்புறம் நிச்சயமாக இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது, யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போ அதில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் முதல்ல பிடிச்சிட்டாங்க. மற்ற ரெண்டு பேரையும் இன்றைக்கி பிடிச்சிட்டாங்க. அந்த இறந்தவரது பாடியை வந்து எடுத்து தோண்டி எடுத்து பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய நெல்லை மாவட்ட மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நான் அதே மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் இடைக்கால்ங்கிறது என்னோடய வில்லே சொந்த ஊர் கிராமம். நான் அங்கே படிச்சுக்கிட்டு இருந்த போது இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுங்க பக்கத்தில் செங்குளம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து ஒருத்தர், அவர் அந்த ஊரில் ஒரு பெரிய ஒரு வஸ்தாதுன்னா ஒன்றும் ரவுடிலாம் கிடையாது. எப்போதும் சைக்கிளில் வந்து ஒரு அருவாளை முன்னாடி தொங்க விட்டுருவார். அவர் வந்து இந்த காவல் காக்கிற வேலை செய்வார். இந்த காட்டுப்பகுதி, அதே மாதிரி வயக்காடு, தோப்பு பகுதியெல்லாம் காவல் வேலைக்கு அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வருவார். யாரும் திருடாம விடாமல் பார்த்துக்குவார். அவர் பார்க்கறதுக்கு ஆள் வந்து கட்டு பஸ்தானாக இருப்பார். அதனால் அவரை கண்டு எல்லோரும் பயப்படுவாங்க. ஆனால் யாருக்கிட்டையும் அவர் வம்புக்கு போகிற மாதிரி அவர் மீது வழக்கு இது இருக்க மாதிரியும் தெரியல, அது வந்து கிடையாது அவர் பேரில். அப்புறம் வந்து திடீர்னு கொஞ்ச நாள் அவர் காணாமல் போயிடுறாரு. ஒரு ஒரு வாரமாக அவரை காணோம். ஒரு வாரம் இல்லை, ஒரு மூணு நாலு நாள் காணோம். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் காவல் காக்கக்கூடிய பகுதியை சேர்ந்த ஒரு வனப்பகுதி, ஒரு தோட்டம் மாதிரி தோப்பு மாதிரி பகுதிகளுக்குள்ள அந்த இதே மாதிரி தான் புதைக்க, அதாவது மண், புது மண்ணாக இருக்குது. அந்த புது மண்ணிலிருந்து வெளியே ஒரு கை விரல் மட்டும் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதை பார்த்தோன்னா பொதுமக்கள்லாம் ஓடி போய் போலீஸ், பாப்பாக்குடி போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறாங்க. இந்த போலீஸ் எல்லாம் வர்றாங்க. வந்து அதுக்கப்புறம் இவரெல்லாம் தாசில்தாரெல்லாம் கூப்பிட்டு கூட வச்சு தோண்டி பார்க்குறாங்க. தோண்டி பார்த்தா இந்த சொன்ன நபர் இருக்கார் இல்லையா, கட்டுமஸ்தான நபர், அவர் தான் இறந்து போய் அந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கார், கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கார். தோண்டி பார்த்தா அவர் பாடி இருக்குது, அதில் வெட்டு காயங்கள் இருக்குது. இதில் என்ன பியூட்டினா, அவரை வந்து எந்த இடத்துல வெட்டினாங்களோ அந்த இடத்துலையே குழி தோண்டி அந்த இடத்துலையே புதைச்சிருக்காங்க. இந்த வெட்டினதில் ரத்தம் வெளியே போகாத அளவுக்கு பனை ஓலையை வச்சு ஒரு பட்டை மாதிரி பிடிப்பாங்க. அந்த பட்டை மாதிரி பிடிச்சி அந்த ரத்தத்தை அதில் பிடிச்சி அந்த குழிக்குள்ளேயே ஊற்றிருக்காங்க. அந்த இடத்துலையே குழி தோண்டி ஏற்கனவே வச்சுருந்தாங்களா, இல்லை அந்த இடத்துல கொண்டதுக்கு அப்புறம் அந்த தோண்டினாங்களா அப்படின்னு தெரியல. அந்த இரத்தக்கரை படிஞ்சு அந்த பனை ஓலை பட்டையும் அது அந்த இதோட சேர்த்து புதைக்கப்பட்டிருக்கும். அவர் வந்து எதனால் கொலை செய்யப்பட்டார், ஏன் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத வந்து அதுக்கப்புறம் விசாரணையில் தெரிய வந்து விசாரித்து அந்த இடத்துல அவரை புதைச்சி ரெண்டு மூணு நாளுக்கு மேலாச்சு. அந்த புது மண் போட்டதில் உடல் உப்பி உள்ளே வந்து இருக்க உடல் வந்து அதாவது டீகாம்போஸ் ஆகி அழுகி உப்பிரும். உப்பி உள்ளே இருக்க கேஸ் ஃபார்ம் ஆகி அது வெளியே வர்றதுக்கு அந்த உடம்பு வந்து வெளியே தள்ளி அந்த உடம்பு வந்து மணல் போட்டு மண்ணை போட்டு மூடி இருந்தாங்கல்ல, அந்த மூணு தாண்டி வெளியே வந்துருச்சு. கை விரல் வெளியே நீட்டிகிட்டு இருந்தது.
அது அந்த ஒரு சம்பவம் எனக்கு இப்போ நினைவுக்கு வருது. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே நெல்லை மாவட்டத்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அது அதில் வந்து கொலை செய்தவங்க வந்து வேறு ஆட்கள். அங்கே வந்து திருட வந்தவங்கள இவர் தட்டி கேட்டு அவங்க நேரம் பார்த்து கரெக்டாக இவர் தனியாக வர்றப்போ இவரை வந்து மடக்கி இவர்கிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுத்து கொலை பண்ணி அங்கேயே புதைச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால் தெரியல என்னென்னு. இவர் எப்போதும் ஒரு சைக்கிள் வச்சுருப்பாருன்னு சொன்னாலே அந்த சைக்கிளில் முன்பக்கமாக அருவாள் தொங்க விட்டுருப்பார். அந்த அருவாளையும் சைக்கிளையும் காணோம். அதை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க யார் என்னங்கிறத பார்த்து காவல்துறை அவங்கள கைது பண்ணாங்க. கைது பண்ணி அவங்கள விசாரித்தாங்க. விசாரித்து அப்புறம் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி கோர்ட்டில் கேஸ்லாம் நடந்து அவங்களுக்கு தண்டனைலாம் கிடச்சிது. அவர் இறந்து போனதுக்காக அந்த இடத்துல அவருக்கு அவங்க குடும்பத்தார் வந்து ஒரு சிலையே நிறுவினாங்க. சிலை நிறுவி அவர் இறந்து போன தேதிக்கு வருஷம் வருஷம் அங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்தது. இதெல்லாம் நான் சிறுவனாக நடந்தப்போ பார்த்தது. இப்போது இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அதே நெல்லை மாவட்டம், அதே டைப் ஆஃப் மர்டர், அதுலேயாவது செஞ்சவங்க வந்து குற்றவாளிகள், அதாவது அவங்க வந்து திருட வந்தவங்க, திருடுறதுக்கு இவர் வாய்ப்பு கொடுக்காதனால இவரை கொலை பண்ணாங்க. இதில் தங்கச்சியை லவ் பண்ணா அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறுவனே ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. ஆக அந்த அளவுக்கு குற்றங்கள் மாறலை, ஆனால் கொலை செய்யக்கூடிய எண்ணங்களும் அதுக்குள்ள வழிமுறைகளும் சிறுவர்கள் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது நிச்சயமாக வந்து ஒரு மோசமான சூழ்நிலையாகும். இளைஞர்கள் வாழ வேண்டியவங்க, எதிர்காலத்தில் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு ஒரு கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்டு நாளைக்கு நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டால் அவங்க வாழ்க்கையே போயிடும். கைது செய்யப்பட்டாலே போதும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு எங்கேயும் வேலை கிடைக்காது. இதெல்லாம் உணராமல் இன்னும் இந்த கோபத்தோட கோபத்தை அடக்க முடியாமல் தவறான இது மாதிரி செயல்களில் ஈடுபட்டு இளைஞர்கள் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் உங்களுக்கு சொல்லுதுன்னா, உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கும் உறவினர்களுக்கும் சரி, உங்கள் நண்பர்களும் சரி, குழந்தைகளை நல்ல முறையில் வளருங்க. பெரியவங்க பிரச்சனையில் குழந்தைகள் தலையிட வேண்டாம். அவங்க வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்க வேண்டாம். அவங்களுக்கு தேவை படிப்பு, அவங்களோட வாழ்க்கை பிற்காலத்தில் நல்லா இருக்கணுங்கிறது அதை மட்டுமே அவங்களுக்கு புரிய வைங்க. இதை மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு அதில் செயலில் ஈடுபட்டு குற்ற செயலில் ஈடுபட்டு கொலையாளியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு நாளைக்கு தண்டனை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த வழக்கில் உங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் கிடைக்கும் சார்?
இப்போ இதில் நாலு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நாலு பேர் குற்றவாளிகள், குற்றவாளிகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் முழு விவரங்களும் நமக்கு தெரியல. ரெண்டு பேர் நேற்று கைது பண்ணியிருக்காங்க. அதில் ஒருவன் சிறுவன், மற்ற ரெண்டு பேரும் சிறுவர்களா இல்லை அவங்க பதினெட்டு பேருக்கு மேற்பட்டவர்களா தெரியல. இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட சிறுவன் அப்படிங்கன்னா ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு இருக்குது. அதன் பிரகாரம் அவங்களுக்கு வந்து தண்டனை அப்படிங்கிறது இப்போ அந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டாலும் அவர் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னு இருக்குது, அங்கே தான் கொண்டு அவரை மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்தி அங்கே சிறுவர் சீர்திருத்த பள்ளியெல்லாம் அடை அவரை வந்து அடை அடைச்சி வச்சுருப்பாங்க. அங்கே இதே மாதிரி இளம் குற்றவாளிகள் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பதினெட்டு வயது வரைக்கும் தான் அங்கே இருக்க முடியும். இதுக்கிடையில் இந்த வழக்கு நடந்து அந்த வழக்கில் வந்து உதாரணத்துக்கு தண்டனை ஆகுதுன்னு வைங்க, அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பதினெட்டு வயசு வரைக்கும் இவர் இங்கே இருப்பார் சிறார் நீதிமன்றத்தில். பதினெட்டு வயசுக்கு அப்புறம் இவர் வந்து பெரிய மற்ற குற்றவாளிகள் இருக்காங்களே பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க, அவங்கள அடைக்கக்கூடிய ஜெயிலில் கொண்டு அடைச்சிருவாங்க. ஆக மீதி தண்டனை அவர் அங்கே அனுபவிக்கணும். ஒருவேளை பதினெட்டு வயசுக்குள்ளே இப்போ அவருக்கு பதினாறு வயசு, தண்டனை ரெண்டு வருஷம் தான் கொடுக்குறாங்க, கேஸு சீக்கிரமாக முடிஞ்சது அப்படின்னா அந்த பதினெட்டு வயசு வரைக்கும் இங்கே இருந்துட்டு அவர் போயிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா பெயில். பெயில்னா என்னன்னு தெரியுதா? ஜாமீன். அவங்களுக்கு ஜாமீன் வந்து ரொம்ப எளிமை. சாதாரண ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு நபருக்கு அவரை வந்து நீதிபதி முன்னால் ஆஜர்படுத்தி அவர் ஜெயிலில் அடைப்பாங்க. அவருக்கு பெயில் வேணும் அப்படின்னா அவருக்கு வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் தான் பெயில் போடணும். ஏன்னா மர்டர் மர்டர் கேஸ்லாம் செஷன்ஸ் கோர்ட்டில் தான் நடக்கும். அங்கே தான் பெயில் போடணும். அங்கே பெயில் கிடைக்கலாம். அப்படி பெயில் கிடைக்கலன்னா ஹைகோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம், போய் அவங்க பெயிலில் வரலாம். வந்ததுக்கப்புறம் அந்த வழக்குகளில் தண்டனை அடைஞ்சால் அவங்க அந்த ஜெயிலில் இருப்பாங்க. ஆனால் சிறுவர்களுக்கு அந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு அரெஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா அவங்க வீட்டுக்கு இன்டிமேஷன் போகும். நீதிமன்றத்துலேருந்து, அதாவது அந்த சிறு சீர்திருத்த பள்ளியிலேருந்து அவங்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்க. அவங்க பெற்றோர்கள் வந்தாங்கன்னா பெற்றோர்களை ஜாமீனில் உடனே விட்டுடலாம். அவங்களுக்கு வந்து பெரிய ஒன்றும் இந்த மாதிரி இந்த செஷன்ஸ் கோர்ட்டில் போட்டு அங்கே மேலே போய் அது மாதிரி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பிணை, ஜாமீன், பெயில் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் போட்டு நடக்கையில் இவங்களுக்கு தண்டனைன்னு கொடுக்கப்பட்டால் அதுவும் கூட பதினெட்டு வயசு வரைக்கும் தான் சிறுவர் அந்த இதில் இருக்கணும் சிறார் பள்ளியில். அதுக்கு மேலே தண்டனை இருந்ததுன்னா பதினெட்டு வயசு தாண்டுறப்போ அவர் அங்கே மாற்றிடுவாங்க. விடுதலை ஆச்சுன்னா பிரச்சனையே இல்லை. ஆக அவங்களுக்கு சிறுவர்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது வந்து குறைவு. அது வழிமுறைகளே வேறு. அதனால தான் சாராயம் விற்கிறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, பவுடர் விற்கிறவங்க இவங்கெல்லாம் சிறுவர்களை பயன்படுத்துவாங்க. இதை கடத்துறதுக்கோ விற்கிறதுக்கோ அவங்கள பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க கைதாகி உள்ளே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜாமீன் ஈஸியாக கிடச்சிரும். அந்த வழக்குகள் வந்து ஒரு பெரிய அளவில் பெருசாக நீதிமன்றம் கருதாது. அதை பயன்படுத்தி தான் வெளியே வந்துடுறாங்க சீக்கிரமாக. ஆக ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களெல்லாம் சிறுவர்களாக பார்க்குது. ஆனால் இன்றைய கால வளர்ச்சியில் பதினாலு வயசுலேயே ஒரு முழு மனிதனாக அவன் வளர்ந்துடுறான்.
அவனோட உடலும் வளர்ந்துருது, மனமும் வளர்ந்துருது, குற்ற செயல்களில் ஈடுபடுறது பாருங்கள். இப்போ பாருங்கள், குற்றம் நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் எடுத்துங்க, ஒரு ஆயிரம் குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க, குற்றத்தில் சம்மந்தப்படுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் சிறுவர்களாக இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறுவர்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறார்கள். சிறுவர்கள் வந்து குற்றத்துக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறார்கள். அதனால் ஜுனைல் டெலிக்வன்ஸ் ஆக்ட் அப்படிங்கிற அந்த ஆக்டை வந்து சட்டத்தை அரசு வந்து மறுபரிசீலனை பண்ணி அதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
நன்றி சார்.